sandakozhi சீரியல் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரமும் மகாவும் வெளியில் போயிட்டுருக்காங்க. காரில் போயிட்டுருக்கும்போது விக்ரம் மகா கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. ஒரு பெரிய புயல்லேருந்து தப்பிச்சு வந்த மாதிரி இருக்கு மகா. என்னை சுற்றி எவ்வளோ சதி, எவ்வளோ துரோகம், இது எல்லாமே பணத்துக்காக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சொத்துக்காக இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணியிருக்காங்களே, அதுவும் நான் அம்மா அம்மான்னு பாசமாக இருந்தவங்களே இப்படி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது தான் என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. சின்ன வயசுலேருந்தே அவங்கள நான் வேற ஒரு அம்மாவாக பார்த்ததே இல்லை. அவங்க மடியில் படுத்து தூங்கியிருக்கேன், அவங்க மேலே அவ்வளோ பாசமாக இருந்திருக்கேன். இருந்து அவங்க ஏன் இப்படி பண்ணாங்கன்னு யோசிக்கிறேன். இப்போ கூட எனக்கு என்ன தெரியுமா தோணுது, அவங்க இதை பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. அவங்க பேரை சொல்லி வேறு யாரோ தான் இதை பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது மகா அப்படின்னு ஃபீல் பண்ணி பேச, அப்போது மகா வந்து யோசிக்கிறாங்க, என்ன விக்ரம் நீங்கள் இன்னுமா அந்த நந்தினியை நம்புறீங்க? அந்த நந்தினி உங்களுடைய அம்மாவை கொலை பண்ணியிருக்காங்க, இப்போது உங்களோட தம்பியையும் கொலை பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் நான் எப்படி உங்ககிட்ட சொல்கிறது? இதை சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எனக்கு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க. அப்போ விக்ரம், எனிவே மகா, பாஸ்ட் is past, அதை விட்டுருவோம் நாம. இனிமே நாம் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிப்போம். கடவுள் உன்னை எனக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்காரு, எனக்கு நீ போதும், இனிமே நாம் சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம் மகா கிட்ட, மகா நான் உன்னை நிறைய இன்சல்ட் பண்ணிட்டேன், உன்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டேன், உன்னை சரியாக ட்ரீட் பண்ணலை அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்ல, அப்போ மகா, என்ன விக்ரம் நீங்கள் இப்போ தானே நீங்கள் பாஸ்ட் is பாஸ்ட்னு சொன்னீங்க, பழசெல்லாம் விட்டுருங்க, இனிமேல் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு, சரி நாம் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் நீயே சொல்லு அப்படின்னு சொல்ல, அப்போது மகா வந்துட்டு, எனக்கு விநாயகர்னா ரொம்ப பிடிக்கும், நாம் முதல்ல ஒரு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்தே நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ விக்ரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு விநாயகர் கோவிலுக்கு மகாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா விக்ரம் மகாவோட கையை பிடிச்சி, மகா என் மனசு இப்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு தெரியுமா? எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக போக போகுதுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் நீதான் மகா அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாரு. மகா சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ மகா சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, கடவுளே இவருக்கு நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த நந்தினி தானே, நான் எப்படி இவருக்கு புரிய வைக்க போகிறேன்? இவங்க அம்மாவை கொலை பண்ணதுலேருந்து அவங்க தம்பியை கொலை பண்ண முயற்சிக்கிறது வரைக்கும் நான் எப்படி இவர்கிட்ட சொல்கிறது? இவர்கிட்ட இந்த உண்மையை சொன்னால் இவர் நம்புவாரான்னு கூட எனக்கு தெரியல. அவர்கிட்ட இந்த உண்மையை சொல்கிற ஒரு நல்ல சூழ்நிலையை நீ தான் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு மகா வந்து வேண்டிட்டு இருக்காங்க. இப்போது விக்ரம் மகாவையே பார்த்துட்டு இருக்காங்க.
அப்போது பக்கத்தில் இருக்கிற குங்குமத்தை எடுத்து மகாவோட நெத்தியில் வைக்கிறாங்க விக்ரம். அதுக்கப்புறமா கண்ணை திறந்து பார்க்குறாங்க மகா. அப்போ விக்ரம் மகாவையே பார்த்துட்டு, மகா உன் கழுத்தில் தாலி இருந்துச்சே எங்கன்னு கேட்குறாங்க. உடனே மகா ரொம்ப பதட்டமாகி கழுத்தில் தாலியை தேடுறாங்க, எங்கே போச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போது மகா வந்துட்டு விக்ரமோட தம்பியை காப்பாற்றுறதுக்காக அந்த ரவுடிங்க கிட்ட சண்டை போடும்போது அங்கே தான் அருந்து விழுந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. விக்ரம் தாலி எங்கன்னு கேட்ட உடனே அந்த விஷயத்த யோசிச்சு பார்த்துட்டு, இந்த விஷயத்த நாம இவர்கிட்ட சொல்லலாமா, சொன்னால் இவர் எப்படி எடுத்துப்பாரு, வேண்டாம், இவர் இப்போதான் சந்தோஷமா இருக்காரு, அவருடைய சந்தோஷத்தை நம்ம கெடுக்க வேண்டாம், அதனால இப்போதைக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு மகா முடிவு எடுத்திருப்பாங்க. இந்த விஷயத்தை நாம் எப்படி விக்ரம் கிட்ட சொல்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம், மகா என்ன எங்கே போச்சு தாலி, எங்கே காணோம், என் மேலே இருக்கிற கோவத்தில் தாலியை கழட்டி போட்டுட்டியான்னு கேட்குறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, என்ன விக்ரம் பேசுறீங்க நீங்கள், எந்த பொண்ணாச்சும் புருஷன்கிட்ட சண்டை போட்டுட்டு போனதுக்கெல்லாம் தாலி கழட்டி போடுவாங்களாம்? சண்டை போட்டு பிரிஞ்சே வாழ்ந்தாலும் எந்த பொண்ணும் தாலியெல்லாம் கழட்டி போட மாட்டா, அந்த தாலியோட தான் வாழணும்னு ஆசைப்படுவா. நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனா, எங்கேயோ மிஸ் ஆயிருக்கு விக்ரம், அது ஒன்றும் இல்லை, அங்கே உங்ககிட்ட கோச்சிக்கிட்டு நான் வெளியில் நடந்து வந்துட்டு இருந்தேன்ல, அப்போ தனியாக வரும்போது ஒரு ரெண்டு ரவுடிங்க என்கிட்ட வம்பிழுத்தாங்க, அங்கே தான் வந்து எங்கேயாவது அருந்து விழுந்திருக்கணும். என்ன விக்ரம் இது, வெள்ளிக்கிழமை அதுவுமா கழுத்தில் தாலி கூட இல்லாமல் இருந்திருக்கேன், இது கூட நான் கவனிக்காமல் இருந்திருக்கேன் பாருங்கள், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி கழுத்தில் தாலி இல்லாமல் இருந்தால் புருஷனுக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்க, எனக்கு பயமாக இருக்குது விக்ரம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்ரம் வந்துட்டு, மகா எனக்கு எதுவும் ஆகாது, அதை நினச்செல்லாம் நீ கவலைப்படாத, இப்போ என்ன அந்த தாலி தானே வேணும் உனக்கு, தாலியே திரும்பவும் கட்டிட்டா போச்சு, உன்னை கல்யாணம் பண்ணப்போ நான் சந்தோஷமாலாம் கல்யாணம் பண்ணிக்கல, அதனால இப்போது திரும்பவும் ரொம்ப மனசார சந்தோஷமாக உன் கழுத்தில் நான் தாலி கட்டுறேன், அதுக்காக தான் இப்படியெல்லாம் நடந்திருக்க போல இருக்கு, நீ ஒன்றும் அதை நினச்சிலாம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மகா வந்துட்டு, சரி நான் போயிட்டு ஒரு தாலி கயிறை வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு, மகா இரு இரு, ஏன் அவசரப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சு பார்க்குறாரு. மகாவோட டைரியை ஒரு முறை விக்ரம் எடுத்து படிச்சிருப்பாரு. அதில் மகாவோட விருப்பங்கள்னு போட்டு ஒரு சிலதெல்லாம் அதில் எழுதியிருப்பாங்க. கணவன் மனைவி ரொம்ப அன்பாக இருக்கணும், எப்பவும் சண்டை போட்டுக்க கூடாது, அவங்க மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கணும், அவங்களுடைய கல்யாணம் காதல் கல்யாணமாக இருக்கணும், அதே மாதிரி அந்த கல்யாணம் திருச்சியில் இருக்கிற மலைக்கோட்டையில தான் நடக்கணும் அப்படின்னு அவங்களுடைய விருப்பத்தை அந்த டைரியில எழுதியிருப்பாங்க. அதை யோசிச்சு பார்த்துட்டு விக்ரம் வந்துட்டு, மகா உனக்கு திருச்சி மலைக்கோட்டையில தானே கல்யாணம் நடக்கணும்னு ஆசை, அந்த ஆசையை இப்போ நான் நிறைவேற்றுறேன், நாம நேராக திருச்சியில் இருக்கிற மலைக்கோட்டை கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஜாம் ஜாம்னு நம்ம கல்யாணத்தை நடத்தலாம், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு மகா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ விக்ரம் அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட போயிட்டு, இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர், இன்னைக்கு முகூர்த்த நாள் தான், ரொம்பவே நல்லா இருக்கு, நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு விக்ரமும் மகாவும் மலைக்கோட்டைக்கு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் நந்தினி வந்துட்டு ரவுடிங்களுக்கு கால் பண்ணி எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க இங்கே தான் மேடம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அந்த விக்ரமோட கார் வந்தால் அடித்து தூக்கிட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திடுவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு படபடன்னு பதில் சொல்ல, அதுக்கு நந்தினி வந்துட்டு எங்கே இருக்கேன்னு கேட்டால் அதை மட்டும் சொல்லுங்க, இப்போ நீங்கள் அந்த பெங்களூர் ஹைவேஸில் தானே இருக்கீங்க, முதல்ல அங்கேருந்து கிளம்புங்க, அவங்க அந்த பக்கமாக வரல, அவங்க செங்கல்பட்டில் இருக்கிற ஒரு விநாயகர் கோவிலுக்கு போயிருக்காங்க, அந்த கோவிலுக்கு போயிட்டு அவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோவை காமிச்சு அவங்க அங்கே வந்தாங்களான்னு விசாரிங்க, விசாரிச்சு அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அந்த ரவுடிங்க எல்லாரும் வந்து அந்த கோவிலுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஐயர்கிட்ட வந்து விக்ரம் மகாவோட ஃபோட்டோவை காமிச்சு இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்தாங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வந்துட்டு ஆமாம், இப்போதான் இவங்களை வந்து மலைக்கோட்டைக்கு அனுப்பி வச்சேன், இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அங்கேருந்து மலைக்கோட்டைக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ விக்ரமோட காரை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போது விக்ரம மகாவும் காரில் போயிட்டு இருக்கும்போது மகா கனவு உலகத்துக்கே போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிற மாதிரி, அவங்க கன்சீவ் ஆகுற மாதிரி, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது விக்ரம் அவங்க மேலே ரொம்ப பாசமாக அன்பாக இருக்கிற மாதிரியெல்லாம் வந்து மகா வந்து கனவு கண்டுட்டு இருக்காங்க. இப்படி கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து விக்ரம் வந்து காரை கொண்டு போய் மோதிட்டுறாரு. மோதின உடனே விக்ரம் வந்து அப்படியே எகிரி வந்து ஒரு பள்ளத்துல வந்து விழ போறாரு. அப்போ விக்ரம் பயங்கரமா மகா மகான்னு கத்துறாரு. மகாக்கும் பயங்கரமா அடிபட்டிருக்கும். அப்போ மகா வந்துட்டு விக்ரமோட கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா விக்ரமோட கை வந்து மகா கையை விட்டு நழுவி போய்கிட்டே இருக்கு. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.